வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. ரெண்டு சென்ட் இடத்துலைங்க, கிழக்கு பார்த்த சைட்லைங்க, கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க எல்லோ அண்டு டார்க் ரெட்டு கொடுத்துங்க. நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது இப்போ கார் பார்க்கிங் ஏரியாங்க. ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்குங்க நல்ல ஸ்பேசஸாகவே இருக்குதுங்க. சைடில் வென்டிலேஷனுக்குங்க, போருங்க, தண்ணி தொட்டிங்க, அவுட்ரு பாத்ரூமு, மாடிப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்து ஹாலுங்க. ஹாலு வந்துங்க பத்துக்கு பதினேழுங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் ஃபால் சீலிங்கோடு வந்துருங்க. ஃபால் சீலிங்கு, டிவி யூனிட்டுங்க, செல்ஃபுங்க எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இது எட்டுக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குதுங்க. இது எல்லாம் ஜன்னலை வந்து யூபிவிசி டோர் போட்டுங்க. நல்லா பிராண்டடு டைல்ஸுங்க, பிராண்டடு பெயிண்டிங்கு, சுவிட்சஸ்ஸு எல்லாமே வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னர் பெட்ரூமுங்க. இது வந்து வித் அட்டாச்சோடு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க. இது இதுவே பார்த்திங்கன்னா வென்டிலேஷனுக்கு ஜன்னலுங்க, செல்ஃபு, லாஃப்ட்டு அப்படின்னு எல்லா வசதிகளோடு இருக்குது. இது வந்து அட்டாச்சுங்க. இது நாலுக்கு எட்டுங்கிற அளவு இல்லைங்க. மேலே வந்து ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரிங்க, அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துருங்க இது. இந்த பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே வந்துங்க லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த வீட்டுக்கு. இது வந்து கிச்சனுங்க. இது எட்டுக்கு ஆறுங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த கிச்சனை. நல்லா நிறைய செல்ஃபுங்க, எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, சிங்க்கு, வென்டிலேஷனுக்கு ஜன்னலுங்க, டைல்ஸு அப்படின்னுங்க எல்லா வசதிகளோடையும் இருக்குது. அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.